அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். எல்லா ஜாதகமும் சூப்பர் ஆனால் அப்படிங்கிற டைட்டிலில் இன்றைக்கி பேசலாம். பொதுவாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எண்ணம் என்னென்னா, நம்ம ஜாதகம் உயர்வானதா, வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கா, நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஒரு உச்சநிலையை நம்ம தொடுவோமா, வசதி வாய்ப்போடு வாழ்வோமா அப்படிங்கிற ஏக்கம், தன்னுடைய ஜாதகத்தை பற்றிய சந்தேகங்கள் எல்லோரிடமும் அதிகமாகவே உள்ளது. எல்லோருக்கும் இந்த அமைப்பு ஒரே மாதிரி இருந்தாலுமே வாழ்க்கை முரண்பாடுகள் வேறுபாடுகள் ஏற்படுவது ஏன் அப்படின்னு கேட்டால், எல்லா ஜாதகத்திலும் சூப்பரான அமைப்புகள் இருக்கத்தான் செய்யுது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போது ஒரு ஜாதகத்தில் எடுத்தால் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும். அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில பாவங்கள் பாதிக்கப்பட்டால் அந்த வெற்றி வாய்ப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு காலதாமதமாகும். சில பேர்த்துக்கு ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இது முழுக்க முழுக்க பூர்வ ஜென்ம கர்ம வினையால் ஏற்படுவது, உங்கள் முன்னோர்கள் செய்த தவ பயனால் ஏற்படுவது. அதனால் எப்போயுமே யாருடைய ஜாதகத்தையும் யாரு கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்தது தான். ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் இருக்க முடியாது. ஒரே மாதிரி கைரேகை எல்லாருடையும் இருக்காது. ஒவ்வொருத்தருடைய கைரேகை வேறுபடும். அதே மாதிரி தான் ஜாதகமும் வேறுபடும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஜாதகமும் சூப்பர் தான். அந்த ஜாதகம் ஜெயிப்பதற்கு அதில் உள்ள நுட்பமான விஷயங்களை நாம் எடுத்து பயன்படுத்தினால் நிச்சயமாக ஜெயித்து விடலாம் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. மற்றபடி ஒவ்வொருவருடைய ஜாதகமும் அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக உண்டு என்ற அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் உள்ள சிறப்புகளை அப்டேட் பண்ணனா நிச்சயமாக உங்கள் ஜாதகமும் சூப்பர் ஜாதகம்தான். நன்றி, வணக்கம்.